இஸ்ரேலை உள்ளத்தால் ஆதரித்த உலக புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீரர் இஸ்லாத்தை ஏற்றது எப்படி என்ற விஷயம்தான் இன்றைக்கு சோசியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன நடந்துச்சு, யார் அந்த குத்துச்சண்டை வீரர் என்பதை பற்றி தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்து தனது உள்ளத்தால் இஸ்ரேலை நேசித்த உலக புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீரர் Royce Gracie தற்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, யூரோப்புடைய நாடுகளுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இவரா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டாரு என்ற அளவுல அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். என்ற அந்த அளவுக்கு இஸ்ரேலை உள்ளத்தால் ஆதரித்தவர், இஸ்ரேலுக்கு முழு மூச்சாக சப்போர்ட் பண்ணின Royce Gracie இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று அந்த இஸ்ரேல் கனவில் கூட நினைத்து பார்க்கல. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரோய்ஸ் கிரேசிக்கு ஹிதாயத்தை நசீபாக்கிவிட்டான். அவர் இஸ்லாத்துக்குள்ளால் வந்துட்டார். அதை பற்றி தான் இன்று தெளிவாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். கடந்த அக்டோபர் 7ஆம் திகதி ஹமாஸ் இஸ்ரேலுக்கு அடித்த அந்த அடி, பல மிசைல்களை தொடர்ச்சியாக ஏவினார்கள். இந்த தாக்குதலுக்கு பின்னால Royce Gracie என்ன செஞ்சாருண்டா, அவர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு போஸ்ட்டை போட்டார். என்னாண்டா, என்னுடைய நண்பர்கள், என்னுடைய மாணவர்கள், குறிப்பாக இஸ்ரேலிய நண்பர்களுக்கு என்னுடைய ஆதரவை நான் தெரிவிக்கிறேன். இந்த தீவிரவாதத்தை எதிர்த்து உங்கள் பின்னால் நான் நிற்பதை நான் பெருமையாக கருதுகிறேன் என்று ஒரு பெரிய போஸ்ட், அதை சுருக்கமாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ இந்த அடிப்படையில் அவர் ஒரு போஸ்ட்டை போட்டு தன்னுடைய முழு ஆதரவையும் இஸ்ரேலுக்கு தெரிவித்தார். இந்த போஸ்ட்டை பார்த்துட்டு அதிகமான இஸ்ரேல் மக்கள் இந்த ரோய்ஸ் கிரேசியை தலையில வச்சு கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி, அந்த ஆனந்தம் நீடிக்கல. போஸ்ட் போட்டு பல வருடம் இல்லை, சில வாரங்களிலேயே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது உலகத்திலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அலை ஏற்படுத்தி விட்டது. யார் இந்த Royce Gracie? இவர் யாரு, இவருடைய பின்னணி என்ன என்பதை நாங்கள் விளங்கினால்தான் இஸ்ரேலுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்றம் நடந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். முதலாவது Royce Gracie யாருன்னு சொன்னால், பிரேசிலியன் மிக்ஸ் மார்ஷியல் ஆர்டிஸ்ட், மிகப்பெரிய ஒரு குத்துச்சண்டை வீரர். இந்த பாக்ஸிங் கெரியருக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் ரோய்ஸ் கிரேசியை தெரியாமல் இருக்காது. 1966 டிசம்பர் 12ஆம் திகதி பிரேசிலுடைய ரியோ டி ஜெனீரோவில் இவர் பிறக்கிறாரு. UFC என்று சொன்னால் தெரியாதவர்கள் எங்களில் யாருமே இருக்க மாட்டான். The ultimate fighting championship போட்டிகளில் 3 டைம் சாம்பியன். அது மட்டுமல்லாமல் 2003 UFCயோட ஹெல் ஆஃப் ஃபேம்ன்ற அந்த விருதையும் பெற்றவர் தான் இந்த Royce Gracie. அமெரிக்காவில் மிக்ஸ் மார்ஷியல் ஆர்ட்ஸ்னு சொன்னாலே இவரும் இவர் குடும்பத்தையும் தான் ஞாபகப்படுத்துவார்கள். அமெரிக்காவில் அந்த மிக்ஸ் மார்ஷியல் ஆர்ட்ஸ் வளர்ச்சிக்கு அதிகம் உழைத்தவர்கள் ரோய்ஸ் கிரேசியும் அவருடைய ஃபேமிலியும் தான். இந்த மிக்ஸ் மார்ஷியல் ஆர்ட்ஸில் 20 போட்டிகளில் 15 தடவை சாம்பியன்ஷிப்பை வென்று சாதனை படைத்தவர் தான் இந்த Royce Gracie. பாக்ஸிங் கெரியரில் யாரெல்லாம் வர இருக்கிறாங்களோ வருகிறார்களோ இவரை பற்றி தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு உலக புகழ் பெற்ற ஒரு முக்கியமான குத்துச்சண்டை வீரர். இவர் எத்தனை பாக்ஸிங் டெக்னிக்களை கற்றிருந்தாலும் இவர் அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு பாக்ஸிங் டெக்னிக் தான் கிராவ் மெகான்னு சொல்லக்கூடியது. இந்த கிராவ் மெகா டெக்னிக் என்னதுன்னு சொன்னால், இஸ்ரேலிய இராணுவம் பலஸ்தீனிய மக்களை தாக்குறதுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய அந்த குத்துச்சண்டை முறைக்கு தான் கிராவ் மெகான்னு சொல்லப்படும். இதை வச்சு தான் அப்பாவி பலஸ்தீனியர்களை அவர்கள் அடித்து காயப்படுத்துறாங்க. இந்த கிராவ் மெகா என்ற டெக்னிக் மீது ரோய்ஸ் கிரேசிக்கு அதிகமான அன்பும் மதிப்பும் இருக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், இஸ்ரேலுடைய முக்கியமான இராணுவ வீரர்களை ட்ரெயின் பண்ற பொறுப்பு ரோய்ஸ் கிரேசிக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பல தடவை அந்த இஸ்ரேலிய இராணுவத்துக்கு இவருடைய பாக்ஸிங் டெக்னிக்குகளை பழக்கிறதுக்காக வேண்டி இஸ்ரேலுக்கு பல தடவை போயிட்டு இருக்கிறாரு. எந்த அளவுக்குன்னு சொன்னால், இவருக்கு இந்த டெக்னிக்களை பழக்கிறதுக்காக வேண்டி ஒரு ஸ்கூலும் இவர பேர்ல இஸ்ரேல் இருக்குதுன்னு சொன்னால் வேற என்ன வேணும்? இந்த அளவுக்கு இஸ்ரேலோட நெருக்கமாக இருந்தவர் தான் இந்த Royce Gracie. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய மிலிட்ரி இண்டஸ்ட்ரியுடைய ஏதாவது வெப்பன், புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்களை ப்ரொமோட் பண்றேன்டாலும் அதை ப்ரொமோட் பண்றதுக்காக வேண்டி அவர்கள் கூப்பிடக்கூடிய நபர்களில் முக்கியமானவர் தான் இந்த Royce Gracie. ரோய்ஸ் கிரேசியை கூப்பிட்டு தான் அந்த வெப்பனை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க, விளம்பரப்படுத்துவாங்க. இந்த அளவுக்கு இஸ்ரேல் இராணுவம், இஸ்ரேல் அரசியல், இஸ்ரேல் பொதுமக்களுக்கு மத்தியில் ஒரு உயர்ந்த இடத்தை பிடித்தவர் தான் இந்த Royce Gracie. எந்த அளவுக்குன்னு சொன்னால், சமீபத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அவருடைய பேலஸ்லேயே Royce Gracie சந்திச்சிருக்கிறார். ராஜ மரியாதை கொடுத்து இவரை வரவேற்று பல விஷயங்களை பற்றி ஆலோசனைகள் நடந்திருக்குது. அதில் ஒன்று தான், வரக்கூடிய பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்பில் ரெண்டு இஸ்ரேலிய வீரர்களை இணைத்துக் கொள்வதை பற்றிய பேச்சும் அந்த இடத்திலே இடம்பெற்றிருக்குது. இந்த அளவுக்கு முக்கியமான இடத்தை பிடித்தவர் தான் இந்த Royce Gracie. முக்கியமான இஸ்ரேலுடைய இராணுவம், அது மொசாடாக இருக்கலாம் அல்லது இஸ்ரேலிய இராணுவமாக இருக்கலாம், முக்கியமானவர்கள் எல்லாம் இந்த Royce Gracie இடத்துல அவருடைய பாக்ஸிங் டெக்னிக்களை கேட்டு அறிஞ்சு கொண்டும் இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு இஸ்ரேலுடன் நெருங்கிய உறவு வைத்திருந்தவர் தான் இந்த Royce Gracie. கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் மீது நிகழ்த்திய அந்த தாக்குதலுக்கு பின்னால இன்ஸ்டாகிராம்ல இஸ்ரேலுக்கு ஆதரவு என்பதாக சொல்லி ஒரு போஸ்டை போடுறாரு. இந்த போஸ்டை போட்டதுக்கு பின்னால இஸ்ரேலிய மக்கள் இவரை தலையில வைத்து கொண்டாட ஆரம்பித்தார்கள். தலையில் வைத்து கொண்டாடினாலும் பலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவித்த மக்கள் ரோய்ஸ் கிரேசியை விமர்சிக்க ஆரம்பித்தார்கள். Royce Gracie யோசிச்சாரு, ஏன் என்னை விமர்சிக்கிறாங்க? தீவிரவாதத்துக்கு எதிராகத்தானே நான் குரல் கொடுக்கிறேன், எதற்காக என்னை இவர்கள் விமர்சிக்க வேண்டும் என்று அவர் யோசிக்க ஆரம்பித்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பலஸ்தீன் மக்களை நேரடியாக சந்தித்து என்ன நடக்கிறது என்பதை பற்றியும் விசாரித்திருப்பதாக பல ரிப்போர்ட்டுகள் சொல்லுது. பலஸ்தீன் மக்களை போயிட்டு சந்திச்சு உண்மை நிலவரத்தை இவர் விளங்கி கொண்டாரு. இந்த நேரத்தில் தான் இஸ்லாத்தை பற்றிய ஒரு புரிந்துணர்வு ரோய்ஸ் கிரேசியுடைய உள்ளத்தில் எழ ஆரம்பித்தது. அல்லாஹ் ஹிதாயத்தை போட நாடிவிட்டான், அதனால யார் எந்த சக்தி சேர்ந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. குர்ஆன் என்ன சொல்லுது? இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாகின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா. நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் விரும்பியவர்களுக்கு ஹிதாயத்தை நேர்வழியை கொடுக்க முடியாது, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவருக்குத்தான் நேர்வழியை கொடுப்பான் என்று அல்லாஹ் கூறுகிறானே. அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரோய்ஸ் கிரேசிக்கு ஹிதாயத்தை நேர்வழியை நல்க ஆரம்பித்தான், நாடிவிட்டான். அதனால் அவருடைய உள்ளத்திலே இஸ்லாத்தை பற்றிய ஒரு புரிந்துணர்வு எழ ஆரம்பித்தது. மக்கள்கிட்ட போயிட்டு பேசுறாரு. பலஸ்தீன் மக்களிடத்தில் போனோன்னா அதுக்கு பின்னால தான் இவருக்கு உண்மை நிலவரங்கள் தெரிய ஆரம்பித்தது. இஸ்ரேல் யார் என்பதை இவர் புரிந்து கொள்ள ஆரம்பித்தார். இஸ்லாத்துக்கு வருவதற்குரிய முதல் படி இதாகத்தான் இருந்தது. பிறகு என்ன செய்கிறாரு? யாரும் இவர் மீது இஸ்லாத்தை திணிக்கல்ல, யாரும் போயிட்டு சொல்லல. இவர் சொல்றார் என்ன, நானாவே ரிசர்ச் செய்ய ஆரம்பித்தேன், நானாவே தேட ஆரம்பித்தேன், இதற்காக வேண்டி பல பயணங்களை மேற்கொண்டேன். Royce Gracie கடைசியாக போயிட்டு எல்லா விஷயத்தையும் அறிந்து கொண்டு கடைசியாக இஸ்லாத்தை நன்றாக விளங்கி கொண்டார். நன்றாக விளங்கி கொண்டதுக்கு பின்னால இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு ஆசையாக இருக்குது. கடைசியாக த தீன் ஷோ டிவி உடைய ஸ்தாபகர் ப்ரொஃபசர் எடி ரெட்சோவிக் மூலமாக ஒரு சந்திப்பு ஏற்பாடு நடக்குது. இந்த எடி என்ன செய்கிறாரு, இஸ்லாமிய முக்கியமான அழைப்பாளர் உஸ்மான் பின் ஃபாரூக் இவரை கூப்பிட்டு இவரின் கையால் Royce Gracie இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாரு. அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வீடியோவும் சோசியல் மீடியாவில் பல இடங்களில் ஷேர் பண்ணப்பட்டிருக்குது. அப்போ இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாரு. ஷஹாதத் கலிமாவை உஸ்மான் பின் ஃபாரூக் சொல்லிக் கொடுக்க ரோய்ஸ் கிரேசியும் அந்த ஷஹாதத் கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்குள்ளால் வருகிறார். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, அந்த உரையாடல் அந்த எடி ரெட்சோவிக் அவரும் உஸ்மான் ஃபாரூக் அடுத்தது Royce Gracie 3 பேரும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் உஸ்மான் ஃபாரூக் ரோய்ஸ் கிரேசியை பார்த்து கேட்கிறாரு, நீங்க அல்லாஹுவ இறைவனாக ஏற்றுக்கொள்றீங்களா? இவர் சொல்றாரு, ஆம், நான் ஏற்றுக்கொள்றேன். அடுத்தது இப்ராஹிம், அதாவது எப்ரஹாம், மோசஸ், ஜீசஸ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் எல்லாம் அல்லாஹுடைய தூதர் என்பதை ஏற்றுக்கொள்றீங்களா? Royce Gracie சொல்றார், ஆம், நான் ஏற்றுக்கொள்றேன். இவங்க யாரையும் நீங்க வணங்க மாட்டீங்க தானே, ஜீசஸை வணங்க மாட்டீங்க தானே, மோசஸை வணங்க மாட்டீங்க தானே? ஓ, நான் யாரையும் வணங்கியதில்லை, நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிறகு ஷஹாதத் கலிமாவை சொல்லி கொடுத்து அந்த சபையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாரு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பின்னால அவருக்கு ஒரு ஆசை இருக்குது, என்ன, ஹஜ்ஜு செய்யறதுக்கு, மக்காக்கு போறதுக்கு ஆசையாக இருக்குது என்ற விஷயத்தையும் அந்த சபையில் அவர் தெரிவிக்கிறாரு. ஒரு முக்கியமான விஷயம் என்னடா, இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னால பண்டிரைச்சி வாழ்க்கையில் சாப்பிட்டதில்லை, மது சாராயத்தை குடித்ததும் இல்லை என்ற விஷயத்தையும் சொல்றாரு. இத ரெண்டும் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட விடயங்கள். இஸ்லாத்துல தடை செய்யப்பட்டிருக்குதுன்னு இவருக்கு தெரியாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பின்னால தான் இந்த விடயம் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்குது என்று தெரிந்தவுடன் அவர் சந்தோஷம் அடைகிறார். என்ன, என்னுடைய பிராக்டிக்கல் லைஃப் இஸ்லாத்தோடு ஒத்துப்போயிருப்பதை நினைத்து நான் ஆச்சரியப்படுகிறேன், நான் சந்தோஷப்படுகிறேன் என்று அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். கண்ணியமானவர்களே, உலகத்தில் உள்ள எத்தனையோ சக்திகள் சேர்ந்து இஸ்லாத்தை அழிப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். குர்ஆன் அல்லாஹ் இதைத்தான் கூறுகிறான், யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். அல்லாஹ்வுடைய பிரகாசத்தை, அல்லாஹ்வுடைய மார்க்கமான இந்த இஸ்லாத்தை வாயால் ஊதி அணைக்க அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்தை பூர்த்தி செய்வான் என்று தெளிவாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிவிட்டான். அதனால் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ, இஸ்லாத்தை ஆரம்பத்தில் எதிர்த்தவர்கள் எத்தனையோ பேர் இஸ்லாத்துக்குள்ளால் வந்த சரித்திரங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களுடைய தலையை வெட்டுவதற்காக வந்தவர், இஸ்லாத்துடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். எப்படியாப்பட்ட நிலைமையை அல்லாஹ் மாற்றுகிறான் கண்ணியமானவர்களே. அதே போலத்தான் இந்த Royce Gracie அக்டோபர் 7ஆம் திகதி நடந்த அந்த தாக்குதலுக்காக வேண்டி இஸ்ரேலிய மக்களுக்கு ஆதரவாக இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டாரு. அது நடந்து சில நாட்கள் சில மாதங்கள் கூட ஆகல, அல்லாஹ் இஸ்லாத்தை நசீபாக்குறான். இவர் இஸ்லாத்துக்கு வந்தது இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் இடியாக ஆகிவிட்டது, பெரும் அதிர்ச்சியாக ஆகிவிட்டது. யாரெல்லாம் இவரை புகழ்ந்து பேசினார்களோ அந்த யூதர்கள், அந்த ஜியோனிஸ்டுகள் இப்பொழுது Royce Gracie இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால் அவரை இகழ ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் கண்ணியம் கண்ணியம் அல்லாஹ்வோட கையில தான் இருக்குது. துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. அல்லாஹ் நாடியவரை கண்ணியப்படுத்துகிறான், நாடியவரை இழிவாக்குகிறான். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மார்க்கத்தை இந்த உலகத்திலே பூர்த்தியாக்கி கொண்டிருக்கிறான். எத்தனையோ பேர் இஸ்லாத்தை எதிர்த்தவர்கள் இன்று இஸ்லாத்துக்குள்ளால் வருவதை நாங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன்? சத்திய மார்க்கம் இதுதான். அந்த இஸ்ரேலுடைய அட்டூழியத்தை தற்பொழுது யூரோப் நாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அறிந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூடிய சீக்கிரத்தில் இந்த பலஸ்தீன் மக்களுக்கு சுபீட்சத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் பூரா உலக மக்களுக்கும் நேரு வழியை காட்ட வேண்டும், அவர்களுக்கு உண்மையை விளங்க வைக்க வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.